அனைவருக்கும் வணக்கம். யோகா மாஸ்டர் பாலகிருஷ்ணன் பேசுகிறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலக யோகா தினத்தை முன்னிட்டு டெக்கத்லானில் ஒரு உலக சாதனை நிகழ்ச்சி நடந்தது. அதில் ரொம்ப அற்புதமான குழந்தைகள் நல்லா பண்ணாங்க. ப்ளஸ் சூரிய நமஸ்காரமும் பண்ணாங்க. இப்போ இன்னைக்கு யோகாவுக்கு வந்து நம்ம இந்தியா அப்படிங்கிறதுக்கு, இந்தியர்கள் அப்படிங்கிறத பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னா, இன்னைக்கு உலகம் பூரா இன்டர்நேஷ்னல் யோகா டே அப்படின்னு வந்த பின்னாடி தான் இன்னைக்கு யோகாவை பற்றி நிறைய மக்கள்கிட்ட அவேர்னஸ் வந்திருக்குது. அந்த நாளில் இந்த டெக்கத்லான சாதனை பண்ண பண்ணியிருக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விக்னேஷ். நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம். இங்கே இந்த ஈவெண்ட் பார்க்க தான் வந்திருக்கோம். நாங்கள் வந்து இப்போ யோகா அகாடமியில் இங்கே தான் தலைமை தாங்கி அவங்க பார்த்துருக்காங்க. இப்போ எங்களுக்கு வந்து டெக்கத்திலான்லேருந்து தான் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதுன்னு இல்லை, நிறைய இதுலேருந்தே நாங்கள் யோகா பண்ணும்போது எங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் கொடுக்குறது அதெல்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி வந்து யோகாவோட இந்த வருஷம் வந்து நாங்கள் இன்டர்நேஷ்னல் யோகாவோட முன்னிட்டு நாங்கள் இங்கே வந்து ஒரு இருபத்தேழு பசங்க வந்து தனியாக தனியாக ஒரு நிமிஷம் ஒரு ஆசனம் ஹோல்ட் பண்ற மாதிரியும், மீதி ஒரு ஐம்பது பேர் கிட்ட வந்து சேர்ந்து எல்லாரும் சூரிய நமஸ்காரம் ஒன் நிமிட்ல பண்ணியிருக்கோம். இது நாங்க யோகா அகாடமில இருந்து நாங்க எல்லாம் இருக்கோம். எங்க ஸ்டூடெண்ட்ஸும் இங்க இருக்காங்க.
நான் ரீச் வேர்ல்ட் ஸ்கூல்ல எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம். எங்க டெக்கத்லான்ல வந்து நாங்கள் எல்லாரும் ஒவ்வொரு ஸ்கூல்லேருந்து வந்து ஒரு ஒரு அட்வான்ஸ் ஆசனா பார்ட்டிசிபேட் பண்ணோம். கரெக்டாக ஒன் மினிட் வரைக்கும் ஸ்டாண்ட் பண்ணோம். இது வந்து யோகா டேக்கு வந்து எல்லாரும் பண்றதுக்காக ஒரு இன்ஸ்பிரேஷனுக்கு பண்ணோம்.
ஹலோ, நான் சு பிரணாம், சுகுணா பிப் ஸ்கூல்ல இருந்து பேசுறேன். இங்க வந்து டெக்கத்லான் மூலமா இண்டிவிஜுவல் யோகாவும் சூரிய நமஸ்காரமும் சேர்ந்து சூப்பரா பண்ணியிருக்கோம். இங்க நிறைய பேர் வந்து நிறைய வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸும் பிரேக் பண்ணியிருக்கோம். டெக்கத்லானால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you.
Nivetha. இங்க வந்துட்டு டெக்கத்தாலான் மூலமா வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டம் பண்ணோம். இங்க ஒரு நிமிஷத்துக்கு எல்லா ஆசனாவும் இண்டிவிஜுவலா பண்ண வச்சாங்க. இங்க டெக்கத்தாலான் நல்லா பண்ணியிருந்தாங்க. நாங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தோம்.
என்ன ஆசனம் பண்ணீங்க?
நாங்க பூர்ண தனுராசன், ஏகபாத சிரசாசன், ஓம்காராசன், விபரீத ஏகபாத சக்கராசன் எல்லாம் பண்ணியிருந்தோம்.
என் பேர் சுஷிந்த் விஸ்வா. நான் சிரசாசனா பண்ணேன். எங்கள் டியூஷனில் சார் சாரும் மேமும் தான் சொல்லி கொடுத்தாங்க.
என்ன படிக்கிறீங்க?
நான் நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
யோகா நல்லா பண்ணியா?
சிரசாசனம் ரொம்ப கஷ்டம் தான், ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணப்போ ஈஸியாக இருந்துச்சு.
அனைவருக்கும் மதிய வணக்கம். என் பெயர் அனுஷா. நான் வந்து அரசு உயர்நிலைப் பள்ளி பொன்னைவானன்புதூர்ல இருந்து வந்திருக்கோம். இந்த இந்த தெக்கத்தலையில இருந்து எங்களை அழைச்ச இந்த மாஸ்டருக்கும் எங்கள் தலைமையில இருந்த பால்பாண்டி மாஸ்டருக்கும் ரொம்ப நன்றி. நாங்க வந்து மொத்தம் அறுபது பேர் வந்தோம். அதன் தலைமையில வந்து இருந்தவர் பால்பாண்டி மாஸ்டர்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். என் பெயர் பூஜாஸ்ரீ. நான் அரசு உயர்நிலைப்பள்ளி பொன்னையனப்புதூர்ல படிக்கிறேன். எங்க மாஸ்டர் நேத்து தான் வந்து இந்த மாதிரி ஒரு காம்படிஷன் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி ஆஹ் எல்லாத்துக்கும் எப்படி எப்படி வர்றது போறது சேஃபா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்தாங்க. இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு எங்க மாஸ்டருக்கும் மத்தவங்களுக்கும் ரொம்ப நன்றி.